வணக்கம். இன்றைய மதிய வானிலை அறிக்கை நிகழ்நேர தகவல். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இப்போ தான் புதுசாக சேனல் ஆரம்பிச்சிருக்கோம். சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தற்போதைய வானிலை நிலவரப்படி பார்த்தீங்கன்னா, ஒரு இலங்கை அருகே ஒரு ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக நிலவி கொண்டிருக்கிறது. இது மேலும் இன்று இரவு மாலை இரவு நேரங்களில் ஒரு புயலாக மாறும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அப்படி இது புயலாக மாறினால் Fengal என்று பெயர் வைப்பார்கள். இது மேற்கு வடமேற்கு திசையில் நகன்று தமிழ் கடற்கரை நோக்கி வரும் நாட்களில் நகரக்கூடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாக தற்போதைய மழை இல்லாத சூழ்நிலை நிலை வந்தாலும் மாலை இரவு நேரங்களில் ஒரு கன முதல் மிக கனமழை தொடங்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. டெல்டா மற்றும் வட கடலோர மாவட்டங்களில், தென் மாவட்டங்களில் ஆங்காங்கே லேசான மிதமான மழை தொடரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாக டெல்டா மாவட்டங்கள், வட மாவட்டங்களில் ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுத்துக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. ஏன்னா தற்போது வரைக்கும் சரியான மழை இல்லை. இது இலங்கையை ஒட்டி அமைந்துள்ளதால் அது சரியான காற்று கிடைக்காமல் மழை இல்லை. தற்போது நகரத் தொடங்கிவிட்டது. வரும் மணி நேரங்களில் நகர்ந்து வடக்கு வடமேற்கு திசையில் நோக்கி நகரும் பொழுது அந்த ஈரப்பதமான காற்றானது தமிழக ஊடாக கடந்து ஒரு கன முதல் மிக கனமழை கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. எனவே இது மேற்கு வடமேற்கு திசையை நோக்கி நகரும் பொழுது 29, 30 தேதிகளில் வடக்கு வட தமிழகத்தை நோக்கி கரை கடக்கக்கூடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தற்போதைய நிலவரப்படி இது எங்கு கரை கடக்கும் பார்த்தீங்கன்னா, சென்னை முதல் புதுச்சேரி வரை உள்ள கடலோர மாவட்டங்கள் கரை கடக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தற்போதைய நிலவரப்படி வரும் நாட்களில் பார்க்கலாம் அது எந்த அளவுக்கு முன்னேறி மழை கொடுக்கும் என்று. தற்போதைய நிலவரப்படி மழை தரக்கூடிய ஒரு நிகழ்வாகத்தான் காணப்படுகிறது. ஏன்னு கேட்டிங்கன்னா, இது புயலாக கரை கடக்காது. ஒரு ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவோ அல்லது காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகத்தான் கரை கடக்கும் போல் தெரிகிறது. இதன் காரணமாக வட மாவட்டங்களில் 29, 30 தேதிகளில் ஒரு அதீத மழை பொழிவை கொடுத்து உள் மாவட்டங்களிலும் மிக கனமழை முதல் அதிக கனமழை வரை கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. எனவே வட மாவட்டங்களில் மழை தற்போது இல்லை என்றாலும் வரும் மணி நேரங்களில் மழை படிப்படியாக மழை தொடங்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தற்போது வரைக்கும் டெல்டா கடலோரம், தென் மாவட்டங்களில் ஆங்காங்கே மேகமூட்டத்துடன் சாரல் தூறல் மிதமான மழை காணப்படுகிறது. வரும் மணி நேரங்களில் டெல்டா மாவட்டங்களிலும் வட மாவட்டங்களிலும் மழை தொடங்கும். மாலை இரவு நேரங்களில் அந்த மழையானது குறுகிய காலத்தில் அதிக மழை பொழிவை பெறும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. நெற்பயிர்கள் அதிகமான மழை நீர் பெய்து தண்ணீர் தேங்கும் என்பதால் விவசாயிகள் அதற்கு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை தற்போது எடுத்துக்கொள்ளுமாறு நமது சேனல் வாயிலாக கேட்டுக்கொள்ளப்படுகிறது. எனவே இது கரை கடந்து எங்கே செல்லும் பார்த்தீங்கன்னா, இந்த படத்தை வானிலை படத்தை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். அது வடக்கு வடமேற்கு திசையை நோக்கி வட தமிழகத்தை நோக்கி தான் நகரக்கூடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இது நகர்வை பொறுத்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் திரும்பி வட தமிழகத்தை நோக்கியே நகரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
இது நாகைக்கும் சென்னைக்கும் இடையே தான் ஒரு இடத்தில் கரை கடக்கும். அது எந்த இடம் என்று தற்போது வரை முடிவு எடுக்க முடியவில்லை. இன்று இரவு அது நாளை தற்போதே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், சென்னை அருகே அது கரை கடக்கும் போல் காண்பிக்கிறது. 30ஆம் தேதி சென்னைக்கு மழை இல்லை தற்போது வரை. மழை தேவை. ஏன்னு கேட்டிங்கன்னா ஏரி குளங்களில் தண்ணீர் சரியாக இல்லை. அதனால் சென்னைக்கு மழை வரட்டும், அதீத மழை பொழிவு இருக்காது. நாரும் உங்களுக்கு தேவையான மழை இருக்கும். அடுத்த சுற்று மழை அதுக்கடுத்து வர மழையும் வட தமிழகத்தை நோக்கி நகரும் போல் தெரிகிறது. பார்க்கலாம். தற்போதைய வரை வட தமிழக மாவட்டங்கள் அனைத்து மாவட்டங்களிலுமே இந்த சுற்று மழை ஒரு தீவிரமான மழையாக இருக்கும் வரும் நாட்களில். எனவே சென்னை முதல் நாகப்பட்டினம் வரை உள்ள கடலோர மாவட்டங்களில் ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை தேவை. காற்று அச்சம் வேண்டாம். மழை தரக்கூடிய நிகழ்வாகத்தான் இது இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா அது புயலாக கரை கடக்காது. ஒரு ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக ஒரு தாழ்வு மண்டலமாகத்தான் கரை கடக்கும். இது கரை கடந்து உள்ளே செல்லும்போது உள் மாவட்டங்களான வேலூர், திருவண்ணாமலை, தருமபுரி, கிருஷ்ணகிரி போன்ற உள் மாவட்ட, சேலம் போன்ற உள் மாவட்டங்களில் ஒரு கனமழையை கொடுத்துவிட்டு அரபிக்கடல் நோக்கி நகரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இது அரபிக்கடலில் சென்றாலும் ஈரப்பதமான காற்றை, கிழக்கு காற்றை ஈர்த்து கடலோர மாவட்டங்களுக்கு மீண்டும் ஒரு மழையை கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நம்மை விட்டு இந்த நிகழ்வு விலகி சென்றாலும் அடுத்த ஒரு நிகழ்வு தமிழ்நாட்டை நோக்கி தான் நகரும் வந்து அதுவும் தமிழகத்திற்கு நல்ல மழை கொடுக்கும். தற்போது தென் மாவட்டங்களில் சரியான மழை இல்லை என்றாலும் வரும் நிகழ்வுகள் அடுத்தடுத்த நிகழ்வுகள் தென் தமிழகத்தை நோக்கி நகரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. பார்க்கலாம் வரும் மணி நேரங்களில். இந்த நிகழ்வானது வட தமிழகம் டெல்டா கரை நோக்கியே நகரும் என்பதால் இந்த இடத்தில் மட்டும்தான் அதிக மழை பொழிவை வரும் நாட்கள் பெறும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. விரிவான வானிலையை இரவு சமர்ப்பிக்கிறேன். நன்றி, வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ்.